வணக்கம் நண்பர்களே, வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. அதாவது நம்ம செமிஃபைனல்ஸ் அந்த கண்டிஷன் இருக்கிறோம். அதில் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் ஒரு போட்டி நிலவும். அந்த போட்டியில் யார் வந்து வெல்வாங்க அப்படின்றத அடுத்தது பார்க்கறதுக்கு முன்னாடி பெஸ்ட் பிளேயர்ஸ் அதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறோம். சரி, ரெண்டாவது செமிஃபைனல்ஸ்குள்ளார வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வீங்க. இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவும் இங்கிலாந்தும் ரெண்டாவது செமிஃபைனல்ஸில் மோதுறாங்க. 27ஆம் தேதி ஜூன் மாதம் நைட்டு 8 மணிக்கு, நம்ம நாட்டு டைம் பிரகாரம் நைட்டு 8 மணி, அந்த நாட்டு டைம் பிரகாரம் இப்போ காலையில் 10 மணி 30 நிமிஷம். ஓகேங்களா? வியாழக்கிழமை ப்ரொவிடன்ஸ் ஸ்டேடியம் குயானா அப்படின்ற இடத்துல வந்து மேட்ச் வந்து நடக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பூரட்டாதி 1க்கு அப்படியே மூவ் ஆகிட்டாரு. கிட்டத்தட்ட கும்பராசி. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரிஷப் பண்ட்டு, சூரியகுமார் யாதவ், சிவம் டூபே, ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், முகமது மன்னிக்கவும் அர்ஷ்தீப் சிங்கு, ஜஸ்பிரீத் பும்ரா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ள பிளேயர்ஸ். இங்கிலாந்து அணியில் Phil Salt, Jos Buttler, Moeen Ali, Harry Brook, Liam Livingstone, Jonny Bairstow, Sam Curran, Adil Rashid, Chris Jordan, Reece Topley, Jofra Archer இவங்களாம் வந்து இடம்பெறுவதற்கு வாய்ப்பு உள்ள ஒரு அணி. ஒரு விக்கெட் இது வரைக்கும் தோல்வியே இல்லை. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் தோல்வியே இல்லை. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மேட்ச் டையாச்சு, ஒரு மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா கூட தோத்துட்டாங்க. இன்னொரு மேட்ச் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா கூட தோல்வி தழுவி இருக்கிறாங்க இந்த அணி, இந்த இங்கிலாந்து அணி. அப்படியே தடுமாறி இப்போ செமிஃபைனல்ஸ் கூட நுழைஞ்சிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து அங்கே வந்து பெரிய விஷயமா இருக்காது. அன்னைய நாள் யாருக்கு சாதகமாக இருக்குதோ அவங்க தான் வந்து வெற்றியை வந்து தருவாங்க. இன்னும் நாமளே வந்து மேட்ச் ப்ரெடிக்ஷன்லாம் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்லாம் கிடையாது, ஒரு ஆவரேஜான ஒரு சக்ஸஸ் தான் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதெல்லாம் கணிக்கணும்னா வந்து இன்னும் நிறைய நம்ம முயற்சி எடுக்கிறோம். இந்த இடத்த வந்து உன்னத்தை பதிவிடுறதுக்கு வந்து நான் விரும்புகிறேன். என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்னமும் கிரிக்கெட் ஜோதிடம், விளையாட்டு ஜோதிடம், ஷேர் மார்க்கெட் ஜோதிடத்தில் மிக சிறந்த தலை சிறந்த ஜோதிடர்கள் இருக்கிறாங்க. அவங்க இன்னும் அதிகமாக வந்து அவங்கள தன்னைத்தானே வெளியே காட்டிக்கல அப்படின்றது தான் உண்மை. அவங்களாம் வந்து வந்தாங்கன்னா ஒரு சின்ன சின்ன இது நிறைய பேர் வந்து இருக்க மாட்டாங்க. அவங்களோட அனுபவத்தை என்னை போன்ற வளர்ந்து வரும் ஜோதிடர்களுக்கு நிறைய பேர் வீடியோ பார்ப்பீங்க, கண்டிப்பாக தெரியும்.
ஜோதிடர்கள் நிறைய பேர் பார்க்குறாங்க. நிறைய பேர் வந்து எனக்கு இந்த 3 மாதத்தில் உண்மையை சொல்லப்போனால் நிறைய சொல்லி தந்திருக்கிறாங்க. நான் அதை வந்து ஷைன் பண்ணலை, அதை சரியாக வந்து உபயோகித்து இன்னும் ப்ரிடிக்ஷன் எடுக்க ஆரம்பிக்கல அப்படின்றத உண்மை. நிறைய சொல்லி தந்திருக்கிறாங்க. அதை நான் நல்லா பயன்படுத்தி பயன்படுத்தி அந்த கலையை மீண்டும் மீண்டும் கற்றுக்கிட்டு அதை வந்து நல்லா பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். இது போல் யாராச்சும் கிரிக்கெட் ஜோதிடத்தில் நிறைய அனுபவம் உள்ள ஜோதிடர்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. அவங்களாம் வந்து எங்களை போல் வளர்ந்து வரும் ஜோதிடர்களுக்கு உதவி செய்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே இருக்குது, அதில் கூட நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை நம்மளோட தொலைபேசி எண் 9788082985 அப்படின்ற நம்பருக்கு கூட தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக வந்து எங்களை மாரி வளர்ந்து வரும் ஜோதிடர்களுக்கு உங்களால் இயன்ற உதவி செய்யுங்க. உங்களால் மற்றவங்களுக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும். அதற்கு ஒரு கருவியாக நாங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றோம். இது வரைக்கும் நமக்கு நிறைய உதவி செஞ்ச பெரிய பெரிய ஜோதிடர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அது சரியான வகையில் பயன்படுத்தி அனைவருக்கும் பயனுள்ள வகையில் இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் ஆசைப்பட்றேன். இன்னும் யாராச்சும் கண்டிப்பாக பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். உதவி செய்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செய்யுங்க. நன்றி. அது வரைக்கும் இது வரைக்கும் உதவி செஞ்சவங்களுக்கு ரொம்ப நன்றி. அந்த விஷயத்தை மட்டும் பதிவிட்டிருக்கிறேன். நிறைய பேரோட பேரை குறிப்பிடணும். கண்டிப்பாக நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம். வந்ததுக்கப்புறம் அவங்களோட பேரை ஒரு நல்ல இடத்துல வச்சு சொன்னால் தான் அதுக்கு மரியாதையாக இருக்குமே. ஓகே நண்பர்களே, சரி, பெஸ்ட் பிளேயர்ஸ் வந்து பார்த்துடலாம். ரோஹித் சர்மா, ரிஷப் பண்ட்டு, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், ஜஸ்பிரித் பும்ரா. இவங்க வந்து இந்திய அணிலையும் ஒரு நல்லா விளையாடுறதுக்கு வாய்ப்பு உள்ள பிளேயர்ஸ். ஆப்ஷனல் பிளேயராக அர்ஷ்தீப் சிங் அவங்கள வந்து வச்சுக்கலாம். இங்கிலாந்து டீமில் பில் சால்ட் வந்து செகண்ட் பேட்டிங்கும், ஜாஸ் பட்லர் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சாங்கன்னா நல்லா விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் Harry Brook, Liam Livingstone, Sam Curran, Adil Rashid, Jofra Archer. ஆப்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ் ஜார்டன் அவர் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேன் ஆஃப் the match வந்து யார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ஹர்திக் பாண்டியா. முக்கியமாக அவர் வந்து மிஸ் பண்ணாதீங்க. அவர் வந்து வேர்ல்டு கப் ஃபுல்லாகவே நல்லா பண்ணுறாரு. இந்த மேட்சே நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவதாக சூரியகுமார் யாதவ். அதுக்கப்புறம் இங்கிலாந்து டீமில் ஆதில் ரஷீத் அப்படின்னா ஹாரி ப்ரூக்கு. இந்த ஃபர்ஸ்ட் பேட்டிங் செகண்ட் பேட்டிங் கரெக்டாக பிடிச்சிட்டாங்கன்னா, ஜாஸ் பட்லர் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னா அவர் கூட மேன் ஆஃப் the match வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பில் சால்ட் அவர் செகண்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னா அவர் கூட மேன் ஆஃப் the match வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா நண்பர்களே, இதான் நம்ம கணிப்பு. நான் எந்த அப்டேட்டாக இருந்தாலும் டெலிகிராம் சேனல் டாஸ் போடுறதுக்கு அப்புறம் அப்டேட் பண்ணுவேன். அதை வந்து பாருங்கள். ஜோதிடர்கள் யாராவது என்னை போன்ற அடிமட்ட ஜோதிடர்களுக்கு வளர்ந்து வரும் அப்படி சொல்லக்கூடாது, வளர்ந்து வரும் ஜோதிடர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செய்யுங்க. இது வரைக்கும் உதவி செஞ்சவங்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இந்த செமிஃபைனல்ஸ்க்கு அப்புறம் ஃபைனல்ஸ் வீடியோ போடுவோம், அதையும் பாருங்கள். நன்றி. அது வந்து நாளான்னைக்கு தான் வரும். நன்றி.